பரலோக மன்னா, மே இருபத்தி நான்காம் தேதி, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அன்பு அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது. வசனத்திற்குரிய விளக்கம்: பாரம்பரியமான எந்த கெட்ட பழக்கங்களும் நம்முடைய பலவீனங்களில் நம்மை மேற்கொள்ள ஒட்டாமல் காத்துக்கொள்வது அவசியமானது. இவைகள் எரிச்சல் உண்டாக்கி கோபமூட்டி பல தீதான காரியங்களை உருவாக்கி அன்பை இழக்கச் செய்யும். இருதயத்திலே தேவ ஆவியை பெற்றவர்கள் இத்தகைய தீய மாம்ச செயல்களை எதிர்த்து போர் புரிய வேண்டியவர்களாய் இருக்கின்றனர். இது என் வழி அல்லது பழக்கம் என்று ஒருவரும் சொல்ல முடியாது. விழுந்து போன மனுஷனுடைய கெட்ட வழிகளை நாம் விட்டு புதிய ஜீவிகளான போது பழையவைகளையும் மற்ற எல்லா மாம்ச சிந்தைகளையும் மேற்கொள்ள வேண்டும். கிருபையிலே வளரும் ஒவ்வொரு தேவ பிள்ளையும் நல்ல சுபாவம் உள்ளவர்களாகவே இருப்பார்கள். ஆமென்.